தேவனுக்கு உங்களுடைய நோய் ஒரு பிரச்சனையே இல்லை, உங்களுடைய பொருளாதார பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை, உங்க போராட்டங்கள் ஒரு பிரச்சனையே இல்லை, நீங்க நின்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகளும் ஒரு பிரச்சனையே இல்லை. அவருக்கு பிரச்சனை எது தெரியுமா? உங்களுடைய சிந்தனைகள் தான். பல காரியங்கள் பல காரணங்களால நம்ம சிந்தனைகள் அங்க என்ன செய்யப்பட்டிருக்கு? அவரை தடுத்து கொண்டிருக்கு. அது பாரம்பரியங்கிற ஒரு போர்வையில, அவரை அறியாத அறியாமை அப்படிங்கிற ஒரு போர்வையில, சூழ்நிலைகள்ல இருந்து வருகின்ற அவிசுவாசம் அப்படிங்கிற ஒரு போர்வையில அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? தடுத்து கொண்டிருக்கிறது. அவருடைய சத்தியத்தை நீங்க கேட்கும் பொழுது அந்த வல்லமையானது உங்க சிந்தனையில உள்ள இருளை என்ன செஞ்சிரும்? அகற்றிவிடும். அந்த அறியாமையை போக்கிவிடும். உங்களுடைய அரண்களை நிர்மூலமாக்கிவிடும். உங்க சந்தேகத்தையும் பயத்தையும் அங்க போக்கிவிடும். உங்க சிந்தனையில விசுவாசத்தை அது கொடுக்கும். இங்க நீங்க சிந்தனையில அந்த பலத்தை பெற்றுக்கொள்ளும் போது வெளியில உங்க சூழ்நிலைகளை என்ன செய்ய ஆரம்பிச்சிரும்? மாறிவிடும். அப்ப மாற வேண்டியது சூழ்நிலையா இல்ல நீங்களா? நீங்க தான் மாறணும். தேவனுடைய வல்லமையை நீங்க பார்க்காம இருக்கிறீங்களா? என் வாழ்க்கையில நான் இன்னும் பார்க்கலையே, நான் என்ன செஞ்சா தேவன் செயல்படுவாருன்னு அவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? சத்தியம் என்ன தெரியுமா சொல்லுது? தேவன் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஒரு விஷயத்துல உங்களால அந்த வல்லமையை பார்க்க முடியவில்லை என்றால் மாற வேண்டியது அவர் அல்ல, மாற வேண்டியது யாரு? நாம தான் மாறணும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.